வணக்கம் நண்பர்களே. தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. தேர்தல் அப்படின்னு வந்துட்டாலே வந்து கணிப்புகள் தான் இன்றைக்கி பிரதானமாக பேசப்படுகிறது. அதாவது தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க, யார் தோப்பாங்க, யாருக்கு முதலிடம் கிடைக்கும் என்கிற தேர்தல் கணிப்புகள். இது பொதுவாக வந்து தொலைக்காட்சி, செய்தி தொலைக்காட்சிகள் வந்து இந்த கணிப்புகளை வந்து நடத்தும். அகில இந்திய ரீதியிலும் சரி, தமிழக அளவிலும் சரி, இது வந்து தொடர்ந்து நடக்கிறது தான். இதில் எந்த ஆண்டும் இல்லாத ஒரு ஃப்ராடுத்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கயமை இந்த ஆண்டு தேர்தல் கணிப்புங்கிற பேரில் அரங்கேறி இருக்குது. இதை அரங்கேற்றி இருப்பது புதிய தலைமுறை என்கிற தொலைக்காட்சி. அதாவது தமிழ்நாட்டில் வந்து பல செய்தி சேனல்கள் இருக்குது. அந்த செய்தி சேனல்களுக்கு அவங்களுடைய அந்த ப்ரெசன்டேஷனை பொறுத்து வந்து வாசகர்கள் பரப்புங்கிறது அமைஞ்சிருக்கு. அதில் வந்து முதன்மையான இடம் புதிய தலைமுறைங்கிற அந்த சேனலுக்கு வந்து இருக்குது. ஏன்னா அவங்களுக்குன்னு தனிப்பட்ட அரசியல் அஜெண்டா இருந்தால் கூட அதை தாண்டி ஓரளவுக்கு வந்து நடுநிலையாக செய்திகளை சொல்கிறாங்க. அதே போல் நல்ல தமிழில் செய்திகளை ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. அதே போல் அந்த விவாதம் அப்படின்னு வரும்போது கூட அதனுடைய நெறியாளர்கள் முடிஞ்ச வரைக்கும் வந்து நேர்மை தராமல் நடந்துக்கிறாங்க அப்படின்னு ஒரு பேர் வந்து அந்த செய்தி தொலைக்காட்சி கிடைச்சதுனால ஓரளவு அதிகமான வாசகர் பரப்பு அந்த தொலைக்காட்சிக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. ஆனால் இந்த முறை அத்தனையும் கெடுத்து குட்டிச்சோராக்கி கொள்வது போல ஒரு வேலையை வந்து அவங்க செஞ்சுருக்காங்க. அதுதான் தமிழ்நாட்டில் வருகிற மக்களவைத் தேர்தலில் எந்த கட்சிக்கு எவ்வளவு இடம் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கணிப்பை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. அந்த கணிப்பில் திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு அதிகபட்சம் 31 இடங்கள் வரை கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல் சூழல், அரசியல் களம் எப்படி இருக்குன்றது ஒன்றும் வந்து மூடு மந்திரம் இல்லை. அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை வாக்காளர்களுக்கும் தெரியும். ஓட்டு போடுகிற வயசு வந்த அத்தனை பேரும் அரசியல்வாதிகள் தான் இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவ்வளோ விவரமாக அரசியல் பேசுகிறவங்க, யாரை எந்த இடத்துல வைக்கணும், யாருக்கு என்ன தகுதி இருக்குது, யாருக்கு ஓட்டு போடணுங்கிறது ரொம்ப தெளிவானவங்க. பணம் வாங்கிக்கிட்டால் கூட யாருக்கு ஓட்டளிக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப தீர்க்கமாக முடிவு பண்ணிட்டு தான் அவங்க பூத்துக்குள்ளே போவாங்க. அந்த மாதிரியான வாக்காளர்கள் நிறைந்த இந்த தமிழ்நாட்டில் புதிய தலைமுறை ஒரு மோசடியான கருத்தை நிலைநிறுத்த முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அது என்னன்னா, திமுகவுக்கு 31 இடம் கிடைக்கும், அதிமுகவுக்கு 4லிருந்து 6 இடங்கள் கிடைக்கும். பாரதிய ஜனதா கட்சி, அதாவது பாஜக அப்படிங்கிற அந்த மதவாத கட்சிக்கு தமிழ்நாட்டில் முதல் முறையாக தனிப்பட்ட முறையில், அதாவது தனிச்சு அந்த கட்சி நின்னாலே அந்த கட்சிக்கு 4 முதல் 6 இடங்கள் கிடைக்கும். குறிப்பாக சென்னையில் ஒரு இடம் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கருத்தை வந்து ஒரு கணிப்பை அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதை வந்து ஒரு அந்த தொலைக்காட்சியில் நடந்த ஒரு விவாதத்தில் நம்ம தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய ஆளூர் ஷானவாஸ் அவர் அந்த விவாதத்தில் கலந்துக்கிட்டு பேசும்போது இந்த கணிப்பை எங்கே எடுத்தீங்க, அந்த கமலாலயம்னு ஒரு இடம் இருக்க சென்னையில், இந்த கமலாலய வாசல்னு எடுத்தீங்களா அப்படின்னு ரொம்ப நயமாக கேட்டார்.
அந்த அளவுக்கு ஒரு மோசடியான ஒரு கருத்து கணிப்பு அது. தமிழ்நாட்டில் பாஜக எந்த கட்சியின் துணை இல்லாமல் தனிச்சு நின்னே இத்தனை இடங்களை பிடிக்கும் என்பது எப்படி எந்த அளவுக்கு அயோக்கியத்தனமான ஒரு கணிப்பு அப்படிங்கிறத நீங்களே வந்து புரிஞ்சிக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பாஜகவை எந்த கட்சியும் தன்னுடைய கூட்டணியில் சேர்க்கவில்லை. எனக்கு நீ வேணாம்பா, தயவு செஞ்சு போயிடு, நீ ஒரு மூதேவி, நீ கூட இருந்தால் எனக்கு ஓட்டே வராதுன்னு சொல்லி பிரதானமான எதிர்கட்சியாக திகழ்கிற அதிமுக விரட்டி அடிச்சிருச்சு. இன்னைக்கு வரைக்கும் ஒரு பக்கம் மோடி, ஒரு பக்கம் அமித்ஷா, ஒரு பக்கம் ராஜ்நாத் சிங், இன்னொரு பக்கம் நிர்மலா சீதாராமன், இவங்க போட்டி மேலே போட்டி போட்டுக்கிட்டு அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. எங்களை சேர்த்துக்கங்க, நீங்கள் கொடுக்குற சீட்டை கொடுங்க, எங்களை கூட்டணியில் வச்சுக்கங்க அப்படின்னு கெஞ்சுறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக சேர்க்க மாட்டேன்னு உறுதியாக நிற்கிது. ஏன்னா மோடி படம் போட்டால் தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்காது அப்படிங்கிறதுல அவங்க தெளிவாயிட்டாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அவங்களுக்கு கிடைச்ச பாடம் அப்படி. இன்னொரு பக்கம் வேறு கட்சிகள் யாரும் நேரடியாக பாஜகவோட போய் கூட்டணின்னு போய் சேர தயங்குறாங்க. இப்போ அதிகபட்சமாக அவங்க செய்யறதெல்லாம் என்னென்னா, பெரும் பணத்தை கொடுத்து பிரபலங்களை விலைக்கு வாங்கி கட்சியில் சேர்க்கறது தான் நான் தங்களுடைய கட்சியை பரபரப்பாக வந்து இந்த தேர்தலில் இருக்க வைக்கும் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக பெரும் பணம் கொடுத்து பல காங்கிரஸ் பிரமுகர்களை, திமுக அதிமுக பிரமுகர்கள்லாம் இழுக்கிற வேலையை வந்து அவங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியே வந்து அப்பப்போ முன்கூட்டியே ஒரு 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 ஜோசியம் சொல்லுவான்ல, இன்றைக்கி நாளைக்கு பூகம்பம் வெடிக்க போகுதுன்ட்டு, அந்த மாதிரி ஜோசியம் மாதிரி வந்து அண்ணாமலை அவர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நாளைக்கு 2 பேர் பெரும்புள்ளிகள் வந்து சேர போகிறாங்க, நாளான்னைக்கு 2 கரும்புள்ளிகள் வந்து சேர போகிறாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்லிக்கிட்டு இருக்கார். பாஜகவை பொறுத்தவரை சீந்த ஆள் இல்லாத ஒரு கட்சி தமிழ்நாட்டில். கூட்டணிக்கு கூட யாரும் முன் வர மாட்டேன்றாங்க. பெரும் பணத்தை கொட்டி கொடுத்தா வேணா சில்லறை கட்சிகள் வேணுமென்றால் சேரலாமே தவிர, விஜயதாரணி மாதிரி ஆட்களும் ஜி.கே. வாசன் மாதிரி ஆட்களும் வேணா அதில் சேரலாமே தவிர, உண்மையில் மக்களுடைய நாடி துடிப்பு, இந்த களம் யதார்த்தம் புரிஞ்சு யாருமே வந்து அந்த கட்சியை தவிர்க்கிறாங்க, வேணான்றாங்க. கூட்டணிக்கு கூட வேற கட்சிகள் வரமாட்டேன்னு சொல்கிற பாஜக அப்படிங்கிற இந்த மதவாத சக்திக்கு தமிழகம் என்ற விழிப்புணர்வு மிக்க ஒரு மாநிலத்தில், எந்த ஒரு மத பிரச்சாரமும் எடுபடாத இந்த மாநிலத்தில் 4 முதல் 6 தொகுதிகள் வரை அவர்கள் தனித்து நின்றாலே கிடைக்கும் அப்படின்னு புதிய தலைமுறையும் இன்னும் சில அந்த ஏஜென்சியும் சேர்ந்து எடுத்திருக்கிற அந்த கருத்து கணிப்பு முடிவு சொல்லுதுன்னா இதனுடைய பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, ஒரு விதமான மிரட்டல் தான். அதாவது இவங்க திமுகவை மிரட்டி பணியை வச்சு அவங்க கூட போய் கூட்டணி வச்சுக்க முடியாது. இவங்க கையில் இருக்கிற ஒரே அடிமை யாருன்னா அதிமுக தான். அதிமுகவை இந்த மாதிரி நான் தனியாக நின்னாலே எனக்கு 6 சீட் கிடைக்கும் பாரு அப்படின்னு காமிச்சு அவர்களை பணிய வைக்கிறது தான் இவங்களுடைய நோக்கம். அப்படித்தான் வந்து நான் இதை பார்க்குறேன். இந்த தேர்தல் கணிப்பு என்பது பாஜகவின் தூண்டுதலின் பேரில். ஏன்னா இந்த புதிய தலைமுறை சேனலோட ஓனர் நிறுவனர் பச்சைமுத்து வந்து ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருக்கார். அவருடைய அந்த அந்த கட்சி ஒன்று இருக்கு இல்லையா, அது என்ன பேர்? IJK, இந்திய ஜனநாயக கட்சி. இந்த கட்சி ஏற்கனவே பாஜகவோட கூட்டணியில் இருக்குது. பாஜக தயவில் தான் அவர் எம்பியாக இருக்கார். அதனால் இந்த சேனலை பயன்படுத்தி ஏதோ இந்த கட்சிக்கு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்கிற மாதிரியும், இவங்க தனியாக நின்னாலே வந்து இத்தனை சீட்டு ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கி, அதனால் வேறு வழியில் நீங்கள் இந்த கட்சியை சேர்த்துக்கங்க, சேர்த்துக்கிட்டால் நமக்கு சேர்ந்து ஒரு 12 தொகுதி கிடைக்கும், சரி பாதி நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நினைப்பை அதிமுகவினருக்கு ஏற்படுத்துவதன் அந்த நோக்கம்தான் வந்து இந்த கருத்து கணிப்பு மூலம் வந்து நமக்கு தெரிய வருது. அதனால் இந்த கருத்து கணிப்பு வெளியானதிலிருந்தே மிகப்பெரிய கடுமையான விமர்சனங்களையும் எதிர்வினைகளை வந்து இந்த தொலைக்காட்சி சந்திச்சிருக்கு. ஈவன் அந்த தொலைக்காட்சி நடத்தின அந்த நேரலை விவாதத்திலே கூட பலரும் இதை நம்பலை. அதாவது ஒரு கருத்து கணிப்புன்னா ஒரு கொஞ்சமாவது ஒரு ஃபேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஓரளவுக்காவது வந்து அதில் நடுநிலைத்தன்மை இருக்கணும். திமுகவுக்கு 31 தொகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பல கருத்து கணிப்புகளிலும் தெளிவாக தெரிய வந்தது என்னன்னா, திமுக 38 தொகுதிகள் வரை ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் கள யதார்த்தம். தமிழகம், புதுவை இந்த இரண்டு மாநிலமும் சேர்த்து 40 தொகுதியில் இருக்குது. இதில் திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சிகள் 37 முதல் 39 வரை ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தொகுதி வந்து மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போதைய நிலவரம். அப்படியே என்ன ஒரு அரசியல் மாற்றம் வந்தாலும் கூட இந்த தேர்தலை பொறுத்தவரை திமுகவுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கு. அது 35க்கு மேலே வந்து அவங்களுக்கு தொகுதிகளை வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிமுக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அஜெண்டான்னு ஒன்றுமே கிடையாது. அவங்களுக்கு நோக்கம், மோட்டிவ் எதுவுமே இல்லாமல் இந்த களத்தில் நிற்கிற மாதிரி தான் நமக்கு தெரியுது. ஏன்னா இதுவரை 10 ஆண்டுகள் மிக மோசமான ஒரு ஆட்சியை தந்த மோடி என்ற மனிதரை பற்றி வாயே திறக்க மாட்டேன்றாங்க அதிமுகவினர். மோடியினுடைய 10 ஆண்டு கால ஆட்சியை பற்றி எந்த ஒரு சின்ன விமர்சனம் கூட முன்வைக்காம திரும்ப திரும்ப அவங்க திமுகவை மட்டுமே குறி வச்சு தேர்தல் நிற்கிறாங்க. இந்த நடக்க போகிற தேர்தல் என்பது ஒன்றிய அரசுக்கான தேர்தல், ஒன்றிய அரசின் தலைமை பதவி யாருக்கு என்பதற்கான தேர்தல். அந்த தேர்தலில் இவர்கள் மு.க. ஸ்டாலின், தமிழகத்தின் முதல்வராக இருக்கிற மு.க. ஸ்டாலினை குறி வச்சு தாக்கி தான் இங்கே வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாஜகவை பற்றி பேச இவங்களுக்கு வாயே வரமாட்டேங்குது. அந்த அளவுக்கு அடிமை சாசனம் எழுதி கொடுத்துருக்காங்க இவங்க. இன்னொரு பக்கம் வேற மத்தியில் வந்து இருக்கிற முக்கியமான எந்த பிரச்சனையை பற்றி அவங்க பேசுறது இல்லை. விலைவாசியாக இருக்கட்டும், வேறு எதை பற்றியுமே வந்து அவங்க பேச தயாராக இல்லை. அதனால் அதிமுக இலக்கில்லாமல் இந்த தேர்தலில் நிற்கிது. அதனால் அவர்களுக்கு வாக்களிப்பது என்பது விழலுக்கு இறைத்த நீருங்கிறது மக்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. அதனால் வேறு நிறுவனங்கள் எடுத்த கருத்து கணிப்புகள் பலவற்றிலும் அதிமுகவுக்கு 2 இடங்கள் கிடைத்தாலே பெரிய விஷயம் அப்படிங்கிறது தான் வந்து கள நிலவரம்.
இந்த பக்கம் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு கூட்டணிக்கு கூப்பிட்டா கூட யாரும் ஆள் வரல இப்போ வரைக்கும். அவங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா, பிரபலமாக இருக்கிற பலரையும் பிடிச்சி உள்ள தூக்கி போடலாம் அப்படிங்கிறதா. அந்த வகையில் தான் வந்து இன்னும் சிலர் வந்து சேரப்போகிறதா சொல்கிறாங்க. யார் வந்து சேர்ந்தாலும் பாஜகவை பொறுத்தவரை அவர்களுடைய வாக்கு சதவீதம் என்பது நோட்டா அளவுக்குத்தான் அல்லது நோட்டாவுக்கு கீழ் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எனவே புதிய தலைமுறையின் இந்த கருத்து கணிப்பு என்பது அதனுடைய வாசகர்கள், அதனுடைய பார்வையாளர்கள் பலராலும் நிராகரிக்கப்பட்டிருக்கு. காரணம், அதில் நடுநிலைத்தன்மை இல்லை, நேர்மை இல்லை.